அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற தலைப்பு பார்த்திங்கன்னா ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்றான சிலப்பதிகாரத்தை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். தமிழ் மொழியில் தோன்றிய முதல் பெருங்காப்பியம் சிலப்பதிகாரம். இந்த நூலின் ஆசிரியர் இளங்கோவடிகள் ஆவார். இது சமண சமய காப்பியம். இந்த காப்பியம் சங்க காலத்திற்கும் தேவார காலத்திற்கும் இடைப்பட்ட காலத்தில் எழுந்தது. காவேரி பூம்பட்டினத்தில் வணிகர் குலத்தில் பிறந்து குல ஒழுக்கப்படி திருமணம் செய்து இல்லறம் நடத்திய கோவலன் கண்ணகி வாழ்க்கை வரலாற்றை விளக்குவது இந்த நூல். இவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை 3 காண்டங்களில் 30 காதைகளில் விரிவாக ஆசிரியர் விளக்கியுள்ளார். இந்த நூலினுடைய காப்பிய அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னா, சிலப்பதிகார காப்பிய நிகழ்ச்சிகள் முறையே சோழ, பாண்டிய, சேர நாடுகள் என்னும் 3 நாடுகளில் மூவேந்தர்களின் தலைநகரங்களிலும் நடந்த நிகழ்ச்சிகளாம். எனவே இக்காப்பியம் புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம் என்று 3 காண்டங்களாக வகுத்து கூறப்பட்டுள்ளது. இது 3 காண்டங்களில் 30 காதைகள் அமைந்து உள்ளது. காண்டம் அப்படின்னா பெரும் பிரிவு, அதாவது காண்டம் அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் பெரும் பிரிவு. காதை அப்படின்னா சிறு பிரிவு. சரி, இந்த சிலப்பதிகாரத்திற்கு இந்த நூலுக்கு ஏன் இந்த பெயர் வந்தது அப்படின்னா, இந்த காப்பியத்தினுடைய கதை சிலம்பினை மையமாக கொண்டு அமைந்ததால் சிலப்பதிகாரம் என பெயர் பெற்றது. சரி, இந்த காப்பியத்தினுடைய நோக்கம் என்ன? காப்பியத்தில் அறம், பொருள், இன்பம் மூன்றும் இடம்பெறுகின்றன. கோவலனும் கண்ணகியும் வானவர் உலகு, அதாவது வானவர் உலகு அப்படிங்கிறது வீடு செல்வது காட்டப்படுகிறது. எனினும் காப்பியத்தில் இளங்கோவடிகளின் நோக்கம் அறமே எனலாம். தம்மை அற உணர்வு உந்த தாமும் மக்களிடம் அற உணர்வை விழிப்புற செய்ய இளங்கோவடிகள் பாடியது சிலப்பதிகாரம் ஆகும். காப்பிய சிறப்பு. இந்த நூலினுடைய காப்பிய சிறப்பு என்ன அப்படின்னா, சிலப்பதிகாரம் தோன்றுவதற்கு முன் இருந்தே தமிழ் இலக்கியம் அகத்திணை புறத்திணை பாடல்களே. அவை தனி மனித ஒழுக்கத்தினை பொதுமையில் நின்று உணர்த்தின. ஆனால் ஒருவரது வாழ்க்கையை முழுமையாக பார்த்து உயர்ந்த உண்மைகளை காட்டி மனித சமுதாயத்தை வழிநடத்தி செல்லும் முதல் இலக்கிய முயற்சியாக பெருங்காப்பியமாக அமைந்தது இந்த சிலப்பதிகாரம் ஆகும்.
காப்பிய தலைவியை எப்படி இவர் கொண்டு சென்றிருக்காரு? காப்பிய இலக்கணப்படி பெருங்காப்பியம் தன்னிகர் இல்லாத தலைவனை கொண்டிருத்தல் வேண்டும். ஆனால் சிலம்பில் கண்ணகி தன் நிகரில்லாத தலைவியாக போற்றப்படுகிறாள். சரி, முத்தமிழ் காப்பியம் அப்படின்னு நாம் ஏன் இதை சொல்கிறோம்? இளங்கோவடிகள் இக்காப்பியத்தில் இயல், இசை, நாடகம் என்ற மூன்று தமிழையும் பயன்படுத்தி உள்ளார். அதனால் சிலப்பதிகாரம் முத்தமிழ் காப்பியம் என்றும் போற்றப்படுகிறது. சரி, மூன்று நீதிகள் அல்லது உண்மைகளை இது வலியுறுத்துது. அது எதெல்லாம் அப்படின்னா, சிலப்பதிகாரம் இவ்வுலக மக்கள் அறிந்து பயன் பெறும் வகையில் மூன்று உண்மைகளை கரும்பொருளாக கொண்டு அமைந்துள்ளது. அந்த மூன்று உண்மைகள் எது, என்னென்ன அப்படின்னா, அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும். அதாவது ஒரு அரசாட்சி செய்கின்ற மன்னன் ஒரு பொழுதும் அறத்தை விட்டு தவறக்கூடாது. அப்படி தவறினால் உயிரை விட்டுவிட வேண்டும் அப்படிங்கிறத இதை வலியுறுத்தி சொல்லுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர். அதாவது இந்த உலகத்தில் நமக்கு மீறிய சக்தி அப்படிங்கிறது கடவுள். அந்த கடவுளே கையெடுத்து கும்பிடுகின்ற அளவிற்கு ஒரு பெண் உத்தமியாக இந்த உலகத்தில் நடந்து கொண்டால் அவளை அந்த கடவுளும் கையெடுத்து வணங்குவர். அதைத்தான் உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர். இந்த இடத்துல கண்ணகியை அனைத்து கடவுளரும் கையெடுத்து கும்பிட்ட செய்தியை மிக அழகாக கடைசி, அதாவது மதுரையை எரித்த பின்பு கண்ணகி விண்ணுலகம் செல்லுகின்ற பொழுது அந்த இடத்துல விண்ணுலகத்தில் வாழுகின்ற தேவர்கள் 30 கோடி 30 கடவுளர்களும் வந்து அவளுடைய உன்னத நிலையை கையெடுத்து வணங்கினர் என்ற செய்தி சொல்லப்படுகிறது. ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். நாம் முன் ஜென்மத்தில் செய்த பாவத்தினுடைய பயனை இந்த ஜென்மத்தில் அதாவது அடுத்த பிறவியிலாவது அனுபவித்து தீர வேண்டும் என்பது நம் ஊழ்வினையினுடைய பயன். அந்த உண்மைகளையும் இளங்கோவடிகள் மிக அழகாக உணர்த்தியுள்ளார். இதுதான் இந்த சிலப்பதிகாரத்தில் நாம் அறிந்து கொள்ளுகின்ற இந்த மூன்று செய்திகளையும் உன்னதமான செய்தியாக நமக்கு இளங்கோவடிகள் வலியுறுத்தியுள்ளார். இதுதான் சிலப்பதிகார நூல் முழுமையும் நமக்கு எடுத்து காட்டுகின்ற மூன்று உண்மை செய்திகள் ஆகும். நன்றி, வணக்கம்.